ஒன் பாட் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இருபது சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் பிரியாணி ஸ்பைசஸ், அப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. அப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறமா கால் கிலோ மட்டனை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் மூணு விசில்லையும் லோ ஃப்ளேமில் மூணு விசிலும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி இப்படியே நீங்கள் சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்பலாம் கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டாக இது பண்ணிவிட்டு அமர்த்தி.